Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமை வந்துருச்சு. நம்ம வழக்கம் போல் நம்மளோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ரெடி ஆகிட்டோம். இது நம்மளோட ஃபார்மோட சின்ன அப்டேட்டு தாங்க. இந்த செடிகள் எல்லாமே நான் வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அந்த மாதிரி டைமில் போட்ட விதைகள். ஸோ இப்போ எல்லாமே காய்ப்புக்கும் அறுவடைக்கும் வந்தாச்சு. அதில் பார்த்திங்கன்னா நம்மளோட சாலட் வெள்ளரிக்காய், அப்புறம் கொஞ்சம் பீர்க்கங்காய், அப்புறம் மெழுகு பீர்க்கன், அண்டு நம்மளோட நாட்டு சாதா பீர்க்கன், அப்புறம் புடலங்காய் போட்டிருக்கிறேங்க. பட் ஆனால் சரியான வெயிலுங்க, எந்த அளவுக்கு சர்வே ஆகுன்றது தெரியாது. கூடவே கொஞ்சம் பட்டர் பீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சோளம். ஆல்ரெடி நான் நிறைய சொல்லியிருப்பேன், எனக்கு சோளம் தரையில் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சோளமும் போட்டிருக்கேன். இதில் பாவக்காய். கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஏப்ரல் ஃபிப்ரவரியிலே சரியான வெயில். இது எந்த அளவுக்கு சர்வே ஆகுன்றதெல்லாம் தெரியாது. பட் நட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணணுன்றதுக்காக, ஏதாவது ஒன்று சும் போடாமல் விடக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் சொன்னாங்க, ஏதாவது ஒன்று பயிரிட்டுட்டே இருந்தால் அந்த மண்ணோட தன்மை லூஸ் ஆகும், அப்படி இறுக்கமாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு சில பயிர்கள் போட்டிருக்கிறேன். இது சுக்கினி, இதுவும் அறுவடைக்கு ரெடியாக வந்துட்டுருக்குது நம்மளோட சுக்கினியும். ஓ அதுவும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். சுக்கினி பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே வருதுங்க. பட் இது வந்து குளிர்கால பயிர் தாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா நவம்பர் அந்த மாதிரி விதைச்சிங்கன்னா டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி வரைக்கும் இது நல்லா காய்க்குங்க. செல்ஃப் பாலினேட் ஆகுது. இந்த பூக்கள் வந்து எதுவுமே வேஸ்ட்டாக போகலை, எல்லாமே காய்க்குது. இலைகள் பார்க்க ரொம்ப பசுமையாக அழகாக இருக்குது. நான் இதில் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கிறேன். ஒன்று வந்து க்ரீன் போட்டிருக்கிறேன், இன்னொன்று வந்து எல்லோ போட்டிருக்கிறேன். ஸோ ரெண்டு வெரைட்டி தான் இருக்குது. நான் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கேன். இப்போது ஓவராலாக தரையில் நட்ட நம்மளோட மாமரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பூ பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா களப்பாடி, சக்கரைக்குட்டி அண்டு நீலம், அந்த மாதிரி ஒரு சில செலக்டிவான ஒரு சில ப மாங்காவை வந்து மாமரத்தை வந்து நான் தரையில் போ வச்சுருக்கிறேங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா பட்டர் ஸ்குவாஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி பூசணிக்காய் வகையை சேர்ந்தது. வெள்ளை நாவலில் இந்த வாட்டி அருமையான பூக்கள்ங்க, சரியான பூக்கள், நிறைய காய்கள் காய்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் எல்லாம் விரிஞ்சு கொட்டியாச்சு பூக்கள் எல்லாமே. இப்போது இது காய் பிடிக்க ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுவும் வெள்ளை நாவலும் நான் தரையில் நட்டிருக்கிற ரெண்டு செடி. இது ஒரு மாங்காய், அப்புறம் இது எல்லா மாமரத்துலேயுமே ஒரு ஓரளவுக்கு ஒரு அஞ்சாறு மா வெரைட்டியில் வந்து நிறைய பூ வந்திருக்குதுங்க. பட் எவ்வளோ காய் பிடிக்குன்றதெல்லாம் தெரியாது. ஏன்னா என் மாடி தோட்டத்துலேயே உங்களுக்கு தெரியும், அஞ்சாறு வருஷமாகவே அது இருந்தது. அதனால் பார்ப்போம் எந்த அளவுக்கு இதை காய் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை தாங்க. ஓகேவா? கீழே நான் வந்து மூடாக்கு போட்டிருக்கேங்க. ஏன்னா ரொம்ப வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் மேலாக்க என்ன ஆகுதுன்னா ஆவி அது ஒரு மாதிரி எவாப்ரேட் ஆகி மண் ரொம்ப ட்ரையாக ஆயிடுது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இப்போது ஃபுல்லாகவே கரும்பு சக்கை மூடாக்கு போட்டிருக்கேன். இல்லைன்னா தேங்காய் தொண்டு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் போடுங்க. ஆம்பளங்காய் இதுவும் ரெண்டு அறுவடைக்கு இருக்குது. ஸோ அறுவடை பண்ணும்போது எல்லாத்தையும் சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்க. நான் இதை சாப்பிட்டேன், ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக, அந்த புளிப்பு வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற புளிப்பாக இல்லை, நல்ல ஒரு புளிப்பாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்புக்கெல்லாம் உண்மையாகவே அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீழவே சில கொஞ்சம் பூசணிக்காய் போட்டிருக்கிறேங்க. அந்த பூசணிக்காயும் வந்துட்டுருக்குது. பூக்களும் இப்போ பிஞ்சுகளும் வந்துட்டுருக்குதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நவம்பர் ஏப்ரலில் போட்டிங்கன்னா ஜனவரியில் அறுவடை பண்ணலாம் இந்த காய்கறிகள். உங்களுக்கு தெரியும், நான் ஃபார்மும் வேலை முடிக்கிறதுக்கு ஜான்வரி ஆயிடுச்சு. ஸோ லேட்டாக போட்டது தான். ஏன்னா இதை நான் காய்க்கிறதுக்காக போடலை, ஒரு ட்ரை மண் கொஞ்சம் லூஸ் ஆகணுன்றதுக்காக தான் நான் இந்த பயிர்களை பயிர் போட்டிருக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட மியாசக்கி நல்லாவே வருது. பட் எந்த அளவுக்கு தே காய் பிடிக்குன்றது தெரியாது. ஸோ ஃபேஷன் ஃப்ரூட்டு கொடியும் நல்லாவே போயிட்டுருக்குது. கோவக்காய் ஒரு சிலது வந்து நான் ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக இருக்கிற நல்ல வெரைட்டிஸை மட்டுமே நான் தரையில் வச்சுருக்கிறேங்க. இலந்தங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதுங்க என்னது ஸ்ட்ராபெரி, கொருக்களிக்காய், அப்புறம் கிரேப்ஸு ஒன்று நம்ம மாடி தோட்டத்துலேயும் இருக்குது. இது ஒன்று தரை தோட்டத்தில் வச்சு, ஏன்னா இது தொட்டியில் வச்சுருந்ததுனால நான் தரை தோட்டத்தில் இறக்கிட்டேன். இது விலாங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா பால்சா ஃப்ரூட்டு, இது பால்சா ஃப்ரூட்டு. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கா பொதார் மாதிரி வளருன்றதுக்கு கொஞ்சம் கார்னராக அந்த மாதிரி பார்த்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வாட்டர் ஆப்பிளில் இது பன்னீர் ஜாம்பாங்க. ஸோ இது தரையில் நம்ம இறக்கியிருக்கோம். மீதி எந்த வாட்டர் ஆப்பிளும் தரையில் இறக்கலை. இது பார்த்திங்கன்னா லாங் மர்பரி, இது நல்லாவே டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குன்றதுக்காக இதை நான் தரையில் வச்சுருக்கிறேன். இது நம்மளோட அத்தி, ரெண்டு வகையான அத்தி, இஸ்ரேல் அத்தி, டர்க்கி அத்தி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது சொடக்கு தக்காளி. ஸோ இதுதான் என்னை பற்ற update. Have a nice day.